ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈனை பற்றின ஒரு பயங்கரமான ஒரு இன்ஃபர்மேஷன், இது நடக்குமா நடக்காதான்றது தெரியாது, பட் ஒரு இன்ஃபர்மேஷன் கசிய தொடங்கியிருக்கு. என்னென்னா, இந்த விஜய் டிவி அப்படின்னு ஒரு சேனல் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சூப்பரான ஒரு சேனல். அதில் நிறைய விஷயங்கள், நிறைய ஷோஸ்லாம் வந்துட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிருக்கு. அதை பார்த்து இன்ஃபேக்ட் நிறைய சேனல்ஸ்லாம் வந்துட்டு காப்பிலாம் அடிக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி ஒரு பயங்கரமான ஷோ, அதுக்கப்புறம் bigboss. ஸோ இந்த ஷோக்காக நிறைய தனிப்பட்ட ஃபேன்ஸ் பட்டாளங்களே இருக்குது. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி சீசனில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டு manimegalai வெளியே வந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சும்மா இல்லாமல் வந்துட்டு ஒரு சில வீடியோஸ்லாம் போட்டு அந்த வீடியோ மூலமாக நிறைய பேர் வந்து டென்ஷன் ஆகி, குரேஷியாக இருந்தாலும் சரி, மாகாபா இருந்தாலும் சரி, சரத்தாக இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு சில பேர்லாம் வந்துட்டு டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த சொம்புன்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணதுனால பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க. அப்படின்னு இருக்கும்போது manimegalaiயோட ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு சில பேர் இவ்வளோ பேச்சு பேசிட்டு எப்படிங்க இவங்க அந்த சேனல் பக்கம் போவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ என்ன தகவல் கிடச்சிருக்குன்னா, அவங்க உண்மையிலேயே அந்த பக்கம் போகவே போகிறது கிடையாது, அவங்க வந்து ZEE தமிழ் தொலைக்காட்சிக்கு போக போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸஸ் வந்திருக்கு. இது உண்மையாக பொய்யான்னு தெரியாது, பட் இதுதான் வந்து இப்போதைக்கு ஒரு நியூஸாக வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு அதனால தான் வந்துட்டு ரொம்ப தைரியமாக அவங்க வந்துட்டு அங்கே இருக்கிற எல்லாரையுமே வந்துட்டு வச்சு செய்கிறாங்களோ அப்படின்ற மாதிரியும் தோணுது. ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். manimegalai இந்த சேனலில் இருந்து இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்ததாக வந்து ஒரு நியூஸஸ் வந்திருக்கு. இது உண்மையாக இருக்குமா? உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவங்க இங்கே இல்லாமல் அங்கே போனால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ZEE தமிழ் அந்த சேனல் நல்லா சூப்பராக வந்துட்டு இப்போல்லாம் நல்லா வளர்ந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ உங்களோட கருத்தையும் சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.